Hello friends, welcome to Radhi's Kitchen. அனைவருக்கும் வரலட்சுமி நோன்பு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் பாதாம் பாயாசம் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே ஒரே மாதிரி பாயாசம் செய்யாமல் இது போல் பாதாம் பாயாசம் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், அது இல்லாமல் செம்ம டேஸ்டியாக இருக்கும். இன்றைக்கி வரலட்சுமி நோன்பு ஸ்பெஷலாக இந்த பாதாம் பாயாசம் தான் செய்ய போகிறோம். இந்த ரெசிபி எப்படி செய்யலாம் வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாதாம் பாயசம் செய்கிறதுக்காக இப்போ ஸ்டவ்வில் ஒரு அகலமான பாத்திரம் வச்சுருக்கேன். இது சூடாகி வரத்துக்குள்ளே இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இந்த நெய்யை நல்லா உருகி வரட்டும். இந்த நெய் நல்லா உருகி வந்ததுக்கப்புறமா நான் இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு சேமியா எடுத்திருக்கேன். இந்த சேமியாவை இதை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 செகண்டு போல் வறுத்து கொடுத்துக்கலாம். இந்த நெய் சூட்லேயே இந்த சேமியா வறுபட்டு வரணும். இது நல்லா உடனே பொரிஞ்சு நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. இதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ அதே பாத்திரத்தில் நான் ஜவ்வரிசி ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த கப்பில் எடுத்து நான் 2 கப் அளவுக்கு நான் போட்டு இந்த தண்ணியில் நல்லா அலசிட்டு 100 ml அளவுக்கு தண்ணி சேர்த்து ஊற வச்சுருக்கேன். அந்த தண்ணியோடவே எடுத்து இப்போ இந்த ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி நல்லா ஊறிடுச்சுன்னா நம்மளுக்கு அடி பிடிக்காது, ஈஸியாகவும் வெந்துடும். இது நல்லா இது கொதித்து வர வரைக்கும் இது போல் கலந்து கொடுத்துட்டே இருக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பவுடர் இன்னும் ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா பாயாசத்தோட வாசனை இன்னும் நல்லா இருக்கும். ஏலக்காய் பவுடர் சேர்த்துட்டு இது போல் கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இப்போ இதில் அரை லிட்டர் பால், திக்கான பால் காசி வச்சுருக்கேன். அந்த திக்கான பால் எடுத்து சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி நல்லா 3/4% நல்லா வெந்து வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த பாலை சேர்த்துட்டோன்னா இதுக்கப்புறமும் நல்லா இது கூட சேர்ந்து நல்லா வெந்து வரும். இப்போ இதை பால் சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தால சேமியா நெய்யோடு சேர்த்து அந்த சேமியா எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இது நல்லா அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே கொதித்து வரட்டும். இது நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு பொறுமையாக கொதித்து வந்துகிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நான் 25லேருந்து 30 பாதாமை சுடு தண்ணியில் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருந்தேன். அந்த பாதாமை இப்போ நான் தோலை உரித்து எடுத்துக்க போகிறேன். இதை நடுவில் நடுவில் நம்ம இது போல் கலந்து விட்டுடலாம். இப்போ பாதாமையும் உரித்து எடுத்தாச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக பால் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம், நல்லா க்ரீமியாக. இப்போ நம்ம பாதாம் அரைச்சி வந்தாச்சு. அதுக்குள்ளேயே இந்த ஜவ்வரிசியும் சேமியாவும் நல்லா வந்திருக்கு. இப்போ நம்ம இந்த பாதாம் அரைச்சி வச்சதை எடுத்து இதில் சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இதை நல்லா அப்படியே ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க வைக்கலாம்.
இப்போ கலந்து விட்டுட்டு இது கூட வாசனைக்காக கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். குங்குமப்பூ சேர்த்தா நல்லா இருக்கும் டேஸ்ட்டும் வாசனையும். அதுக்காக தான். இது ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க.
இது 2-3 நிமிஷத்துக்கு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா இது கூடவே நான் இனிப்புக்காக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன்.
எங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு நாங்கள் நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு நாட்டு சர்க்கரைக்கு பதில் சர்க்கரை சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு இதை போல் நல்லா கலந்து விட்டுடுங்க. நல்லா கலந்து வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இது நல்லா நாட்டு சர்க்கரை இப்போ கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுட்டு இப்போ நான் கொஞ்சமாக முந்திரி, பாதாம், திராட்சை எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கடாயில் நெய் சேர்த்து தாளித்து வச்சுருக்கேன். அதோடு சேர்த்து எடுத்து இந்த பாயாசத்தில் சேர்த்துக்கலாம். இது கூட இது போல் தாளித்து சேர்த்தோன்னா நல்லா டேஸ்ட் அதிகமாக எடுத்து கொடுக்கும். அதுக்காக தான். அவ்வளோதான், சூப்பரான பாதாம் பாயசம் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. எப்போயுமே பாயாசம் ஒரே மாதிரி செய்யாமல் இது போல் ஒரு முறை பாதாம் பாயாசம் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்டியாகவும் இருந்தது, ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.